ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருப்பேன். இப்போ நான் தொடர்ந்து இந்த 3 வருஷமாக 3 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி தலைமுடியே வரல. எங்கெங்கேயோ பார்த்து வெறுத்து நான் விட்டுட்டு இப்போ இந்த
போட்டுறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் ரெண்டு பேருக்குமே. இவங்க வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மாதம் இல்லை, இவங்க மருந்து வச்சுட்டு போய் ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் முடி வளர்ந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு.
முடி நல்லா வளர்ந்துச்சு.
ஒரு மாதத்துலேயே வளர ஆரம்பிச்சிச்சு. அது வந்து இவங்க இப்போ முடி நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு போனாங்க. அதாவது வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்ட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். புடவை, ட்ரெஸ்ஸு, அதான் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் பழம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை நான் வீடியோவில் போடுறேன், இதை பாருங்கள். இவங்க வந்து இப்போது எப்படி இவங்களுக்கு முடி அவங்கக்கிட்ட இருந்தே நம்ம ரிவ்யூ கேட்போம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ கேட்போம். சொல்லுங்கம்மா, நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு மருந்து வச்சு, எவ்வளோ நாளா இப்போ எவ்வளோ நல்ல முடி வளர்ந்துச்சு?
ஒரு தாய் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தேன்,
எங்கெங்கேயோ பார்த்தேன்,
ம்
எங்கெங்கேயோ பார்த்தேன், முடி வரல
எங்கேயுமே முடி வரல. ஏதோ இவங்களா கூப்பிட்டு வந்த வச்சுலேருந்து சொன்னாங்க. சொன்ன வச்சு நாங்கள் போனோம். போன ஆடிக்கு வச்சு கொஞ்சம் ஒரு 2 மாதம், ஒரு மாதம் எங்கள் பேரன் தவறிவிடுவேன்.
பார்த்தோம். 2 மாசத்துலயே முடி வந்தது.
அந்த எண்ணெய் வைக்கல, வச்சிருந்தா இன்னும் கூட நான் நல்லா இருந்திருக்கோம்.
அது சொல்லக்கூடாது.
வந்து இது வந்து நல்லா இதுவாக வருது. இப்போ தொடர்ந்து அதை தடிக்கணும் வரேன்.
நல்லா முடி சேம்பா வருது, எந்த குறையும் இல்லை.
இப்போ நல்லா முடியா வருது. ஏதோ என் மனம் திருப்திக்காகோசம் நான் போய் ஏதோ ஒரு ஏதோ என் கையில் கட்சி எடுத்து போய் செஞ்சுட்டு வந்தேன்.
எனக்கு அன்பளிப்பா போய் என் கையில் கிடச்சது அன்பளிப்பு செலுத்திட்டு வந்தேன், நல்லா வந்ததுக்கு கோசம் அப்படின்னு சொன்னேன்.
நீங்கள் சொல்லுங்க ஐயா, நீங்கள் பேசுங்க ஐயா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ அவங்கக்கிட்ட சொன்னால் சொல்லுங்கள்.
நான் எங்கள் வீட்டில் இட்டுன்னு போயிட்டு மருந்து கொடுத்து எங்கெங்கேயோ பார்த்தேன்.
ம்
கடைசியில் எங்கேயுமே நல்லா ஆகலை. காஞ்சிபுரம் நெட்டு போனேன், பாண்டி நெட்டு போனேன், கடலூர் நெட்டு போனேன், எங்கேயுமே நல்லா ஆகலை. இப்போ இது தெளிவாக எனக்கு ஒரு இடம் சொன்னாங்க. அதை கண்டு நான் இது கண்டுபிடிச்சின்னு போயிட்டு இப்போ நான் இட்டுன்னு போயிட்டு நல்லா பார்த்து ஒரு மாசத்துல ஒரு 2 மாசத்துலயே முடி நல்லா சேம்பா வர அளவுக்கு ஒரு இது பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நல்லா எல்லாரும் இப்போ எங்கே பார்த்தா எங்கே பார்த்தா எங்கே பார்த்தேன்னு எங்களை எல்லாரையும் இப்போ கேட்குறாங்க. இதுமாரி பலான இடம் பலான ஊர் போய் நாங்கள் பார்த்தோம், அதை மீண்டும் நீங்கள் அங்கேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருன்னா கூட சொல்லுங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. சரி, அதை வச்சு நாங்கள் இன்றைக்கி அன்பளிப்பாக போய் ஒரு மரியாதையாக தாய் தகப்பனுக்கு நாங்கள் செலுத்திட்டு வந்தோம். எங்கள் மனத்தை தூக்கி போய் செலுத்திட்டு வந்தோம். பழம் ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கி போய் வச்சு கொடுத்து செலுத்திட்டு வந்துக்கிறோம். எந்த குறைபாடும் இல்லை. எல்லாரும் நல்லா வந்து எங்கே ஒன்னாலும் போனாலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் இதை தேடிக்கின்னு போய் நீங்கள் கண்டுபிடிச்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர். நீங்கள் இன்னும் ஒருத்தருக்கு சொல்லலாம், அவங்களும் இன்னும் ஒருத்தர் வர வேணும்னு அவங்களும் சொல்லலாம். நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொல்லுங்கம்மா, இப்போது உங்களுக்கு வந்து மருந்து வந்து எத்தனை வாட்டி வச்சிங்க தலையில் மருந்து?
3 வாட்டி வச்சேன்.
3 வாட்டி வச்சோம்.
ஓகே, 3 வாட்டி மருந்து வச்சுருக்கீங்க.
3 வாட்டி மருந்து வச்சுக்கிறோம்.
ஓகே.
இப்போ அது வந்து இந்த தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது வந்து அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க.
நீங்கள்
இன்னும் ஒரு இது வச்சுக்கினா சரியாயிடும்.
அதான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது தலையில், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அங்கங்கே கேப் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு வந்து இன்னும் ஒரு வாட்டி வச்சிங்கன்னா சரியாயிடும் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ சரியாயிடும் சொல்லிக்கிறாங்க அம்மா.
மண்டையிலே ஊசி போட்டேன், 4-5 ஊசி போட்டேன், எடுக்கலன்னு.
ஆ
இதுக்கு முன்னே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்கீங்க.
போய் பார்த்து
பார்த்துக்கிறோம்.
ஹாஸ்பிட்டல் என்ன, எந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க?
5 ஊசி போட்டோம். செஞ்சு பின்னாண்ட தான் பார்த்தோம்.
அதான் செங்கல்பட்டா? ஊர் பேர் மட்டும் சொல்லுங்கள், ஊர் பேர் மட்டும்.
5 ஊசி வந்தவாசியில் தான்
அந்த
வந்தவாசியில் வந்து ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துருக்காங்க.
சென்னிப்பா ஹாஸ்பிட்டல்.
மண்டையிலே 5 ஊசி 5 ஊசி போட்டோம். எந்த பொருளுமே நாங்கள் சாப்பிடாத
அப்படியே
எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க
கண்ட்ரோலாக இருந்தோம்.
காஞ்சிபுரம் போய் பார்த்தோம்.
ஊசிக்கு மட்டும்?
ஒவ்வொரு ஊசி 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்.
ஒரு ஒரு ஊசிக்கும் 1000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க. அது அப்பயும் சரியாவதா காஞ்சிபுரம் போய் வந்திருக்கேன்.
காஞ்சிபுரம் போய் அவங்க திருப்பி அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் எழுதி கொடுத்துட்டாங்க.
அங்கேயும் போய் பார்த்தோம். அவங்க மேலுக்கு ரிசல்ட் அனுப்பிச்சு அங்கேயும் போய் இது இங்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
முடியாது போய் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
நாங்கள் திரும்பியும் தான் இதை கண்டுபிடிச்சி இப்போ இதை இறங்கணும், நல்லா இருக்குது அப்படின்னு
நாங்களும் கம்முன்னு சரின்னு விட்டுட்டோம். சரி போ, கை கால் நல்லா இருக்குதா கண்ணு நல்லா இருக்குதான்னு நாங்கள் அத்தாடு விட்டுட்டோம். ஏதோ பகவான் கூப்பிட்ற கதையை எங்களை பஜாரில் பார்த்து எங்களை கூப்பிட்டாங்க. நான் வைக்கிறேம்மான்னு சொல்லி வாமான்னு.
இவங்க வந்து வந்தவாசிக்கு பஜாருக்கு வந்திருந்தாங்க. நாங்களே தான் பார்த்து இவங்களோட தலையை பார்த்துட்டு நாங்களே தான் சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் மருந்து தரோம் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஒரு நாள் வந்திருந்தாங்க, மருந்தும் வச்சுக்கிட்டாங்க. இப்போ நல்லபடியாக வளர்ந்துருக்கு. இவங்க மருந்து வச்சு இப்போ ஒரு 1 இயர் கிட்ட ஆகுது. ஒரு வருஷம் ஆயிருக்காது, கம்மியாக தான் ஆயிருக்கும் ஐயா.
3 மாசம் 4 மாசத்துல முடி வந்துடுது.
3 மாதம் 4 மாதம் ஆயிருக்கும். முடி வந்துடுச்சு இவங்களுக்கு வந்து. இவங்களுக்கு வந்து சுத்தமாக முடி இல்லாத இருந்துச்சு.
சுத்தம் வழிக மாட்டேன்,
வைக மண்டியா இருந்தது, முடியே இல்லை சுத்தமாக எனக்கு வந்து.
சுத்தமாக உங்களுக்கு முடியே இல்லை, பைக் மண்டையாக இருந்துச்சு.
முடியே இல்லை, வழுக்க மாட்டேன் தான் சுத்தமா முடி கூட கிடையாது.
அவங்களே ரிவ்யூ கொடுக்குறாங்க பாருங்க. சுத்தமாக வந்து வயக்கு மண்டியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மருந்து வச்சு இது ஒரு 6 மாதம் ஆகுது.
6 மாசத்துல நல்லா ஆயிடுது.
6 மாதத்துலேயே சூப்பராக வந்து முடி வளர்ந்துருச்சு. நீங்களே வீடியோவில் பார்க்கலாம் முடி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு, இந்த அட்ரஸ்க்கு வாங்க.
வேணும்னா நீங்க இந்த அட்ரஸ்
இல்லை இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்மளே அட்ரஸ் சொல்லுவோம், நீங்கள் வந்து வச்சுட்டு போகலாம். இல்லை நம்மளே கூட வந்து மருந்து வைக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நம்மளே கூட வந்து மருந்து வைக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமாக வந்து முடியே இல்லாமல் இருந்துச்சு, வயிற்று மண்டியாக இருந்துச்சு. அவங்களே தான் இப்போ ரிவ்யூ கொடுக்குறாங்க பாருங்கள். நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போ இன்னும் ஒரு வாட்டி மருந்து வச்சாலே வந்து சரியாயிடும். இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ஹாஸ்பிட்டல் ஐயா போயிருக்கீங்க?
காஞ்சிபுரம் 3 ஹாஸ்பிட்டலு,
ம்.
செய்யாறு ஒரு ஹாஸ்பிட்டலு,
செய்யாறு ஒரு ஹாஸ்பிட்டல், காஞ்சிபுரம் 3 ஹாஸ்பிட்டல்,
3 ஹாஸ்பிட்டலு. இங்க சென்னிப்பன் டாக்டர் 5 ஊசி மண்டையிலேயே இன்ஜெக்ஷன் பண்ணாங்க.
4 5 பயணமாக வந்தோம்.
வந்தவாசி ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு 5 வாட்டி பார்த்துருக்கீங்க.
5 வாட்டி இன்ஜெக்ஷன் பண்ணாங்க.
5 முறை வந்து அப்படியே நெத்தியில் அப்படியே ஊசி போட்டாங்க வந்து.
காது காது வரும் காது வரும், நெத்தியில மண்டையில எல்லாம் ஊசி போட்டாங்க. எங்கேயுமே அது மதிக்கல.
அது வெள்ளத்தில் போய் மருந்து வைக்க சொன்னாங்க.
சரியாகல.
அங்கேயும் போய் வெள்ளத்துலையும் போய் வச்சுக்கின்னு வந்தோம். எங்கேயுமே செட் ஆகலை. கடைசியில் நாங்கள் ஏதோ கடவுள் நம்மளுக்கு தான் கூட போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம்.
சிங்கப்பள்ளி அப்படின்ற ஊரில் அவங்க மருந்து தயாரிக்கிறாங்க.
நாங்கள்
அவங்க நல்லா தயாரித்து அன்பு பேர் வர மாதிரி அவங்க செய்கிறாங்க. எந்த குறைபாடும் இல்லை.
சரி நம்மளுக்கு சேஞ்ச் ஆகலை நம்ம நாந்தே நம்ம போய் எங்கள் மனத்தை செய்யணும் அப்புறம் நாங்கள் போய் செஞ்சுட்டு வந்தோம்
எல்லாரும் நன்றியா போய் அங்கே செய்யலாம், எந்த இதுவும் இல்லை. அப்படி முடி முளைக்கலைன்னா அவங்க அந்த காசே வாங்க போறது இல்லை. நல்லா இருக்கு.
ஆமாம், நம்ம வந்து முடி முளைக்கலைன்னா நம்ம அந்த காசு கூட நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம வந்து முடி கண்டிப்பாக நம்ம மருந்து வைக்கிற எல்லாருக்குமே வந்து முடி முளைக்கும். முடி முளைக்கிற மாதிரி இருந்தால் தான் நாங்கள் மருந்தே வைப்போம் எல்லாருக்குமே. அடுத்த அடுத்த வீடியோ நம்ம கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டே இருக்கோம் நம்ம. இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. இப்போ தான் நம்ம டிஜிட்டல் மூலிமா வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
எல்லாருக்கும் ரெடி ஆக நாங்கள் கொஞ்சம் விளம்பரம்.
எல்லாரும் இப்போ இவங்க வந்து இப்போ இவங்களுக்கு முடி வளர்ந்துருச்சு, இவங்க ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. இவங்க வந்து என்ன அப்படின்னா மருந்து, இவங்க வந்து மரியாதை செலுத்துறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ட்ரெஸ்ஸு பழம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி ஐயா. வேற யாருக்காச்சும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா?
நகை கடைக்காரர், மாநகர நகை கடைக்காரர், அவருக்கு மீச முளைக்கலன்னு என்னென்ன கேட்டார்.
ஆமாம், நிறைய நிறைய பேர் இருப்பாங்க, சொல்லி விடுங்க.
அதனால அவரே சொல்லிக்கிறேன் நான் இது மாதிரி.
சொல்லிக்கிறாங்க.
சரி ஐயா.
என்னையே போய் அங்கே நான் இப்போ அட்ரஸாக அவரே கொடுத்தாரு.
அவரே சொன்னார், காஞ்சிபுரம் போக சொல்லி அவர் தான் சொன்னார்.
அவர் தான் சொன்னார்.
மாநகராட்சி கடைக்காரர் தான் நகை கடைக்காரர் தான் சொன்னார்,
ம்,
கடைசியில் அங்கே போய் இது பண்ணி நல்லா ஆகலை.
காஞ்சிபுரம் போப்பா அப்படின்னு அட்ரஸ் கொடுத்து அவர் அனுப்பிச்சாரு.
நாங்கள்
அங்கே போயும்
கொஞ்சம் அப்படி திரும்புங்க.
இப்போ அவர் நேற்று பார்க்கல, பார்த்துருந்தாருன்னா கேட்டுருப்பாரு.
நீங்கள் இல்லை, உங்களை இப்போ பார்த்து நிறைய பேர் நீங்கள் ஃபஸ்ட்டு சுத்தமாக முடியலாத இருந்துச்சுல்ல, இப்போ நிறைய பேர் பார்த்து உங்களே கேட்பாங்க.
ஐயோ கேட்டாங்களே, எங்கே போய் என்ன வேதிமான்ற, என்ன தாத்தா உனக்கு என்ன வேதி பண்ணி இந்த ஆளுக்கு உனக்கு முடி
ஆ
நிறைய இருப்பாங்க.
ஆ
வச்சுக்குது
இப்ப நம்ம ஊர்லயே கேட்கறாங்க, தாத்தா
பாருங்க, நிறைய பேருக்கு வந்து இப்போ இவங்களுக்காவது பரவாயில்ல, வயசு அதிகமாகிடுச்சு.
அப்படின்னு.
நிறைய பேருக்கு வந்து வயசே இல்லாமல் இருந்துச்சு. கம்மி சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு முடி கொட்டும், நிறைய ப்ராப்ளம் வரும்.
முடி
அதனால நிறைய பேர் வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு முடி வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து
சொல்லிட்டு பாக்குறாங்க. இப்ப நம்ம கிட்ட நல்லா இருக்கு.
இது பண்ண மாட்றாங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட செலவு பண்ணிட்டு நம்மக்கிட்ட தேடி வந்தவங்க எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக முடி முளைச்சிருக்கு. இவங்களும் அதில் ஒரு கஸ்டமர் தான். நம்மக்கிட்ட நல்லாவே உங்களுக்கு முடி முளைச்சிருக்கு. நம்மக்கிட்ட மருந்து மட்டும் இல்லை, மருந்தும் வச்சுட்டு நம்ம எண்ணெயும் தரோம். மருந்து ஒரு வாட்டி தான் வைப்போம். மருந்து வச்சுட்டு எண்ணெய் கொடுக்குறோம். ரெகுலராக எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எண்ணெயும் ரெடி பண்ணி இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் எண்ணெய் வேணுனாலும் சொல்லுங்கள், மருந்து வேணாலும் நம்மளை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் அடுத்த வாட்டி வந்து இன்னும் ஒரு வாட்டி மருந்து வச்சுக்கோங்க, இன்னும் ஃபுல்லாக கிளியர் ஆகிடும்.
வச்சுக்கலாம்.
ஓகே.
அது அம்மா கொத்தானுபுரம் நிற்குது உன்னாண்ட.
புத்தாண்டு
இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ இடம் இது வரைக்கும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் சுற்றி பார்த்துருக்கீங்க?
இது போய்க்கிறோம், ஒரு 5-6 இடம் போய்க்கிறோம்.
சரியாக
நாட்டு வைத்தியமாகவும் போய் வெள்ளத்துலையும் போய் மருந்து வச்சு வந்துக்கிறோம். அங்கேயும் இட்டு போனார். யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அங்கெல்லாம் இட்டு போனார்.
காஞ்சிபுரமும் வச்சாருந்தா
எங்கேயும் சரியாகலை. ஏதோ வந்த வசதியில் கூப்பிட்டு கேட்கவே சரிப்பா போய் பார்த்து வேணாம் கூப்பிட்டுன்னு வந்து அங்கே வந்து பார்த்துன்னு இருக்கிறது. ஏம்மா இன்னும் யாராக இருந்தாக்கா அந்த அளவுக்குலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
பார்க்கல, 3 மாசம்
உங்களுக்கு என்ன வயசுமா இருக்கும்?
எனக்கு 60 வயசு இருக்குது.
பாருங்க, 60 வயசு ஆகுது அவங்களுக்கு.
60 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
அப்பயுமே வந்து முடி வந்து நம்மளுக்கு வளருது பாருங்க.
நல்லா
இட்டு போய் இது பண்ணாரு. என்ன அதை தான் நான் கடவுளை அதை தான் எண்ணிங்கிறேன். நம்ம இன்னும் எந்த ஆம்பளையா இருந்தால் கூட இட்டுமே பார்க்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு நம்மளை இட்டுமே பார்க்குறாங்களே.
பரவாயில்ல,
4 பேர் தான் 4 இடம் போகிறதுக்கு இல்லை, 4 இடத்துக்கு வரத்துக்கு இல்லை, அசிங்க போட்டுன்னு இப்படிலாம் காரணம். இன்னைக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பாக
தெம்பா இருக்கு.
ஊர்ல 4 இந்த போகிறோம் வரோம் நடக்கிறோம் நான் இதுவா இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க.
போகலாமா அப்புறம் ஒரு எங்கன்னா ஒரு இடம் போனா கூட நான் போகிறதுக்கு அசிங்கப்பட்டு நடப்பேன்.
அசிங்கமாக இருக்கும் தலையில் முடி எல்லாருக்குமே. அது இதனாலே
எங்க பையன் கல்யாணத்துக்கு உண்மையில நான் சொல்றேன், எங்க பையன் கல்யாணத்துக்கு நான் நிமிரு நிமிருன்றாங்க போட்டோ எடுத்து. இந்த தலைமுடி இல்லாததுனால அசிங்கப்பட்டு கீழே கொஞ்சம் கொஞ்சம் தான் நிமிர்ந்து கூட பார்க்கல. எங்க பையன் கல்யாணத்துக்கு பார்த்து பண்ண சொல்ல நாங்க ரெண்டு பேரும்
அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது
அசிங்கமா நம்ம முகத்தை நம்ம என்னத்தை காட்டுது, நம்ம தலைமுடி இல்லாதோ கண்ணும் புருவம் இல்லை,
இப்போ எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு
அதான் இருங்க.
கண்ணும் புருவம் இல்லாதோ நம்ம அசிங்கப்பட்டு என்னத்தை போட்டாலும் சரியா நிக்குது. அப்புறம் நான் அசிங்கம் போட்டு நான் நிற்கவே இல்லை, அப்படியே கீழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் அசிங்கம் போட்டுக்கணும்.
அப்படி.
என்ன
ஓ, இப்போ ஓரளவுக்கு சூப்பராக அப்படியே பின்னாடி திரும்ப ஓரளவுக்கு முடி வளர்ந்துருச்சு. சுத்தமாக வழுக்கையாக இருந்தது, இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துச்சு.
அதான் இந்த மின்ன இதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது வந்து.
அவர் மாநகராட்சி ஃபோன் நம்பர் தரேன், அவர் வீட்டுக்கு அனுப்புறீங்களா?
இன்னும் ஒரு வாட்டி மருந்து வச்சிங்கன்னா சரியாயிடும். ம்.
இந்த கிராமத்தில் பார்த்து அவங்களாண்ட மருந்து வாங்கி சாப்பிட்டேன். 3 மாசத்துல சரியாக ஆகிப்போச்சு. அவங்களுக்கு நான் அன்பளிப்போட கொண்டு போய் மரியாதை செலுத்திட்டு வந்தேன். நன்றி, வணக்கம்.
அதான் ஐயா, நீங்கள் இது வரைக்கும் எங்கெங்கே போயிட்டு செக் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க?
காஞ்சிபுரம் போய் செக் பண்ணிட்டேன், மயூர் போய் செக் பண்ணேன், பாண்டியும் போய் செக் பண்ணிட்டேன், வந்தவாசியில் செக் பண்ணிட்டேன், காஞ்சிபுரமும் செக் பண்ணிட்டேன்.
வாங்க யாரோ மருந்து கொடுத்தாங்க, அத்தையும் வாங்கி தரணும்.
எல்லாமும் பார்த்து எதுவும் செட் ஆகலைங்க.
சரிங்க
ஆனால் இந்த இடத்துக்கு மட்டும் 3 மாதத்துல முடி வந்தது.
இதுக்கு மாத்திரம் ஏதோ வந்து ஏதோ கடவுள் புண்ணியத்துல ஏதோ வந்துங்கிறாங்க.
அந்த நன்றி சுவாசத்துக்கு நான் என் மனசாட்சிக்கு போயிட்டு அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்தால் அவங்க இப்போ நன்றி நல்லா இது மாதிரி செய்கிறாங்க.
சரிங்க ஐயா, நீங்கள் அடுத்த வாட்டி வாங்க, இன்னும் இருக்கிறதுக்கு மருந்து வச்சு நம்ம சரி பண்ணிடலாம் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.